மந்திரமாவது திருநீறு என்று திருஞான சம்பந்தர் இதோட பெருமையை பாடியிருக்கிறார். அப்பேற்பட்ட திருநூற்றை உடலில் அணியக்கூடிய இடங்களாக 18 இடங்களை சொல்லி வச்சிருக்காங்க. பசுவோட சாணத்தை எடுத்து அதனை சுட்டு சாம்பலாக்கிய பஸ்மமே சுத்தமான விபூதி ஆகும். விபூதி தரிக்கிறது ஆன்மீகமான சம்பந்தமான நன்மைகள் தருவதோட உடல் நலம் சார்ந்த நன்மைகளும் உண்டாகும் அப்படிங்கிறது சான்றோர்களின் கருத்து. திருநீருங்கிறது அறிவியல் பூர்வமா பார்த்தா ஒரு கிருமி நாசினியும் கூட. அதனை உடல் முழுவதும் பூசுவதால உடலில் உள்ள துர்நாற்றம் மறையும் அப்படிங்கிறது இயற்கை மருத்துவம் கூறுது. நெற்றியில தரிக்கிறதுனால தலைக்குள்ள கோர்க்கும் நீரினை திருநீறு வெளியேற்றுகிறது. திருநீற்று பக்கத்துல திருஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மந்திரமாவது திருநீரு அப்படின்னு சொல்லி சிவாய நம நமச்சிவாய அப்படின்னு சொல்லி பஞ்சாத்திர மந்திரத்தை செபித்தபடி நெற்றி திரிபுண்டரிகமா, அதாவது 3 கோடு அணியணும். இதுக்கு ஆட்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் ஆகிய விரல்களை உபயோகிக்கணும். கிழக்கு முகமா அல்லது வடக்கு முகமா நோக்கியபடி அணிதல் வேண்டும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். இன்றைய காலகட்டங்கள்ல இதை ஒரு ஆராய்ச்சி செய்து இயற்கை வைத்தியம் என்ன சொல்லுது தெரியுங்களா? அதோட நன்மை என்னன்னு சொல்லுது தெரியுமா? வாத பித்த கபநாடிகளை சமநிலைப்படுத்தக்கூடியது. மனம், வாக்கு, காயம் ஆகியவற்றை தூய்மையாக்குகிறது. ஆணவம், கர்மம், மாயை என்ற மும்மலங்களையும் நீங்க செய்கிறது. இப்படி விதிப்படி திருநீற்றை உட்கொண்டால் உடம்பில் உள்ள அசுத்தங்கள் அனைத்தும் போக்கி நாடி நரம்புகள் அனைத்திற்கும் வலிமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட ஆன்மீகத்துல என்ன சொல்றாங்க திருநீற்றை பத்தின்னா, ஞானம் என்னும் நெருப்பில் அனைத்தும் சுட்டெரிக்கப்பட்ட பின் எஞ்சுவதுதான் பரிசுத்தமான சிவத்தத்துவமே திருநீரு அப்படின்னு சொல்றாங்க. இத 4 வகை திருநீராக பிரிக்கிறாங்க. கல்பம், அதாவது கன்றோட கூடிய நோயற்ற பசுவின் சாணத்தை பூமியில விழாம தாமரை இலையில பிடித்து உருண்டையாக்கி பஞ்ச பிரம்ம மந்திரங்களால சிவாக்கினியில எரித்து எடுப்பதே கல்ப திருநீர். அணுகல்பம், காடுல கிடைக்கிற பசுஞ்சாணங்களை கொண்டு முறைப்படி தயாரிக்கப்படுகிறது அணுகல்ப திருநீர். உபகல்பம், மாட்டு தொழுவம் அல்லது மாடுகள் மேயும் இடங்களில் இருந்து எடுத்த சாணத்தை காட்டு தீயில எரிச்சு பின்பு சிவாக்கினியில எரித்து எடுக்கப்படுவதுதான் உபகல்ப திருநீர். அகல்பம், அனைவராலும் சேகரித்து கொடுக்கப்படும் சாணத்தை சுள்ளிகளால எரிச்சு எடுப்பது தான் அகல்ப திருநீர்.
இப்படி நீரிடுதல் அப்படிங்கிறது மாசற்ற சுத்த சாந்த நிலைக்கு அடையாளம். பொதுவா உடல்ல திருநீர் அணியக்கூடிய இடங்களா 18 இடங்களை சொல்றாங்க. தலை நடுவோட உச்சி, நெற்றி, மார்பு, தொப்புள் சற்று மேல, தொப்புளுக்கு சற்று மேல, இடது தோள், வலது தோள், இடது கையின் நடுவில், வலது கையின் நடுவில், இடது மணிக்கட்டு, வலது மணிக்கட்டு, இடது இடுப்பு, வலது இடுப்பு, இடது கால் நடுவில், வலது கால் நடுவில், முதுகுக்கு கீழே, கழுத்து, வலது காதில் ஒரு பொட்டு, இடது காதில் ஒரு பொட்டு, இப்படியாக 18 இடங்களை குறிப்பிட்டிருக்காங்க. திருநீறு அணிவதால தடையற்ற இறை சிந்தனையும் உயர்ந்த நற்குணங்களும் குறைவற்ற செல்வமும் நல்வாக்கும் நல்லோர் நட்பு போன்ற எல்லா நலமும் பெற்று சிறப்புடன் வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடல் நலனும் இரத்த ஓட்டமும் சீர்படும். பாவங்கள் என வரையறுக்கப்பட்டவைகளை ஒதுக்கும் மனப்பாங்கும் தொல்லைகள் அனைத்தையும் அழித்தும் அனைத்து பேர்களையும் அழித்து பிறவிப்பணி அறுத்து மோட்சம் செல்ல வழிகாட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி.